யோ, அந்த சேவலுக்கு தாகமாக இருக்குன்னு தண்ணி தான் வச்சேன்.
என்ன தண்ணியா வச்சா?
ஆத்து தண்ணி வச்சையா?
ஐயோ தப்புண்டியா. ஏ அந்த அந்த தண்ணியை குடிச்ச சளி பிடிச்சிருமியா அந்த கோழிக்கு. நானா கிணத்து தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னையா இப்படி பண்ணி வச்சுட்டு தப்பு மேல தப்பு பண்ணி வச்சுட்டு என்ன வந்து சத்தம் போடுற? மறுபடியும் என்னையா சேவலை பண்ணி தொலைச்ச?
யோ, நான் தான் சேவலுக்கு வெயில் அடிக்குன்னு தென்னை மரத்து நிழல்ல கட்டினேன்.
ஐயோ கடவுளே, இங்கே வேப்ப மரத்து நிழல்ல கட்டியிருந்த. அது வேப்ப மரத்துக்கு இருந்தா தான் மூலிகை சத்து, அதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த சேவலு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? இங்கேயே பாத்துட்டு தான் போன வேப்ப மரத்து நிழல்ல கட்டியிருந்தது. என்னையா இப்படி பண்ணிட்ட? செய்யற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிற?
டேய் தம்பி, இங்கே தான்டா சேவல் விற்கிற இடம். இப்போதான் இடத்த கண்டுபிடிச்சி கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரியா? வா, சேவலை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தம்பி, நம்ம எதிர்பார்த்தத விட சேவல் அருமையாக இருக்குடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? எவ்வளோ ரேட் சொன்னாலும் சரி வாங்கிடலாம். வாங்கி பண்ணைக்காரர் சேவலோட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்க வைக்கிறோம். சரியா? எவ்வளோ ரேட் சொன்னாலும் சரி வாங்கிடலாம்.
சரிண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வாங்க தம்பி. யாரு தம்பி?
அண்ணா திருப்பூர்லேருந்து வரேங்கண்ணா.
சரிங்க
கோழி விற்கிற இடம்னு இந்த இடம் தான் சொன்னாங்கண்ணா.
சரிங்க.
அதான் சரி கோழியை பார்த்துட்டு அப்படியே எவ்வளோ ரேட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்கண்ணா.
சரி தம்பி, கோழி எல்லாம் நம்மளுக்கு தான் தம்பி, நம்ம தான் வளர்த்துறோம்.
சரிங்க சரிங்கண்ணா.
ஆனா கறிக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை தம்பி, ஒன்லி கட்டுக்கு மட்டும் தான் வளர்த்துறோம்.
அண்ணா எங்களுக்கு கட்டுக்கு தாங்கண்ணா கேட்டோம், நாங்களும் கட்டு வேணும்.
சரி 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 தம்பி, சரி வாங்கிக்கலாம் தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த சேவல் பிடிக்குதோ பாருங்க, வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா. அண்ணா ஒவ்வொரு பீஸ் என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
பத்தாயிரம் ரூபா வருது தம்பி ஒரு சேவல்.
என்னங்கண்ணா பத்தாயிரங்களா?
ஆமா தம்பி, நான் இந்த வாரம் தொட்டி கட்டி விட்டுருக்கிறேன், அதுல நீச்சல் விடுவேன், கரெக்டா சாயங்காலம் ஒரு டைம்ல தீனி வைப்பேன், எல்லாம் ட்ரைனிங் கொடுத்து ஃபுல் பர்ஃபெக்ட்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
இப்பயே நீங்க போனா கட்டலாம், கட்டுற கண்டிஷன் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா
எல்லாம் நீட்டா இருக்கும், ஒரு தப்பு வராது. கட்டினீங்கன்னா பந்தயம் தான்.
சரி
இந்த சேவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா
சரிங்கண்ணா
மெயினா பாத்தீங்கன்னா அதிகமா இப்ப கை பழக்கம் இல்லைங்க, கூச்ச வாசம் தான் இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
இந்த சேவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா
சரிங்கண்ணா
அமாவாசை பௌர்ணமி அந்த டயத்துல எல்லாம் கலர் மாறுங்க சேவல்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க
உங்களுக்கு எந்த கலர் மா மாறணுமோ மாறிக்கிங்க.
சரிங்க.
ஆமா ஆமா கலர் மாறிடுங்க.
கலரில் மாறுமாண்ணா? சரிங்க
அருமையான சேவலுங்க. கட்டு கட்டுனீங்கன்னா கண்டிப்பா பந்தயம் அடிக்குங்க.
சரிங்க. இது பத்தாயிரங்களா?
ஆமா பத்தாயிரம் ரூபாய்ங்க ஒரு சேவல், பத்தாயிரம் ரூபாய்ங்க.
சரிங்க. அதான் அந்த கோழி இல்லைங்கண்ணா?
எல்லாமே ஒரே ரேட்டு தான் தம்பி, ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசம் வரும்.
சரிங்கண்ணா.
இதான் இங்க ஒரு கோழி இருக்கு பாருங்க.
சரி
இதுவுமே போன மாசம் ஒரு பந்தயம் அடிச்சதுங்க அந்த சேவல்.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு எந்த சேவல் பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கலாம் தம்பி.
சரிங்கண்ணா. அண்ணா அந்த கருப்பு சேவலை எனக்கு பிடிச்சிருக்குங்கண்ணா. ரேட்டு மட்டும் கொஞ்சம் அனுசரித்து சொல்லுங்கண்ணா.
ரேட்டு குறைக்கிற மாதிரி இல்லை தம்பி. சரி, நீங்க திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க, சரி ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணிக்கலாங்க, ஒன்பதாயிரம் கொடுங்க.
சரிங்க. அதுக்கு மீறி குறைக்க முடியாதாங்கண்ணா?
அதுக்கு மீறி கம்மி பண்ண முடியாது தம்பி. நானே தீனி எல்லாம் வாங்கி போடுறேன் இல்லைங்க, நல்லா அப்புறம் நான் பராமரிக்கிறேன்.
சரிங்கண்ணா. சரி, நல்லா அடிக்கும் இல்லைங்கண்ணா?
கண்டிப்பா பந்தயம் அடிக்கும்.
சரிங்க. சரிண்ணா.
நீங்க போங்க.
சரி வாங்கிக்கிறேங்கண்ணா.
சாமி ஆண்டவனே, நல்லா போய் பந்தயம் அடிக்கணும் தம்பி. பார்த்து பிடிச்சிக்கடா பத்திரமா, பறக்க இது விட்டுறாதீங்க. வண்டியில பைய கீது இருந்ததுன்னா கரெக்டா வச்சு எடுத்துட்டு போங்க.
சரிங்கண்ணா.
சரி, நீங்க பந்தயம் அடிச்சிருவோம் கண்டிப்பா. நீங்க வந்து சொல்லுங்க.
சரிங்கண்ணா.
ம் ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி வரேங்கண்ணா. தம்பி, நம்ம நினைச்ச மாதிரியே நம்மளுக்கு சேவல் கிடைச்சிருச்சு. நாளை கண்டிப்பா நம்ம தான் பந்தயம் அடிக்கிறோம். சரியா? வா போலாம் வா.
எந்த ஆள்கிட்ட நான் சேவல் வாங்கினேன்?
அதான் அங்க உட்காந்துருக்காரு வேற, அந்த ஆளுகிட்ட தான் பாப்பா வாங்கினேன்.
ஓ, அந்த ஆள் இதுக்கு தான் சொன்ன சேவல் வாங்க என்ன கூட்டிட்டு வாங்க. கேட்டியா நீயே? எங்க அந்த ஆள் மூஞ்சிய பார்த்தா புள்ள பிடிக்கிற நாட்டம் இருக்குது. அவனை நம்பிலாம் சேவல் வாங்கிட்டு வந்துருக்கிற நீ.
அவரு தான் பாப்பா நல்ல சேவல் எல்லாம் சொன்னாரு. எந்த சேவல்
சரி வா, நேரா போய் கேட்கலாம். வேணாம். என்னன்னா சேவல் கொடுத்துருக்கீங்க? கட்டுக்கு ஜெயிக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, செத்து போச்சாமா? நீங்க அங்க அண்ணன்ட்டே கேளுங்க.
என்னப்பா ஆச்சு?
என்னையா கோழி கொடுத்துருக்குற? பந்தயம் அடிக்குன்னு சொன்னா ஒரே அடியிலேயே செத்து போச்சியா?
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க மரியாதை இல்லாம?
உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? ஒன்பதாயிரம் ரூபா போட்டு கோழி வாங்கினேன், எனக்கு தான் அதோட மன வருத்தம் தெரியும், உனக்கு என்னையா தெரியும்? ஒரே அடியிலேயே செத்து போச்சு, என்னையா சொல்றதுக்கு நீ?
தம்பி, இங்கிருந்து சேவல் வாங்கிட்டு போனீங்க, அதுக்கு என்ன தீனி கொடுத்தீங்க, எப்படி கரெக்டா பராமரிச்சீங்களா, அதை சொல்லுங்க, நான் விளக்கத்தை சொல்றேன்.
யோ, இங்க இருந்து வாங்கிட்டு போனையா, அது கத்திக்கிட்டே இருந்தது. நான் தான் ரேஷன் அரிசி வச்சேன்.
ஏதோ உனக்கு அறிவு இருக்குதாயா? எவனாச்சும் கட்டு கட்டுற சேவலுக்கு போய் ரேஷன் வச்சு வைப்பாங்களா? கம்பு தாயா போடணும், வேற என்னையா தப்பு பண்ணி வச்சிருக்கிற?
யோ, அந்த சேவலுக்கு தாகமா இருக்குன்னு தண்ணி தான் வச்சேன்.
என்ன தண்ணியா வச்சா?
ஆத்து தண்ணி வச்சையா?
ஐயோ தப்புண்டியா. ஏயா அந்த அந்த தண்ணியை குடிச்ச சளி பிடிச்சிருமியா அந்த கோழிக்கு? நானா கிணத்து தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன், என்னையா அப்படி பண்ணி வச்சுட்டு தப்பு மேல தப்பு பண்ணி வச்சுட்டு என்ன வந்து சத்தம் போடுற? மறுபடியும் என்னையா சேவலை பண்ணி தொலைச்ச?
யோ, நான் தான் சேவலுக்கு வெயில் அடிக்குன்னு தென்னை மரத்து நிழல்ல கட்டினேன்.
ஐயோ கடவுளே, இங்கே வேப்ப மரத்து நிழல்ல கட்டியிருந்த, வேப்ப மரத்துல இருந்தா தான் மூலிகை சத்து, அதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த சேவலு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? இங்கேயே பார்த்துட்டு தானே போறேன், வேப்ப மரத்து நிழல்ல கட்டியிருந்தது. என்னையா இப்படி பண்ணிட்ட? செய்யற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிற?
யோ, நீ சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறியா? என் மேலேயே தப்பா இருக்கட்டியா? நீ ஆனா சொன்ன இல்ல கலர் கலரா மாறுது அப்படின்னு, நீ சொன்ன மாதிரியே சிவப்பு கலரா மாறிச்சியா? நானும் சந்தோஷப்பட்டேன். சரி நம்ம சேவல் சிவப்பு கலரா மாறிடுச்சுன்னு. அங்க போய் தூக்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த சேவல் ரத்த வெள்ளத்துல துடி துடி செத்துருச்சியா. இதுக்கு நீ என்னையா பதில் சொல்ற? நீ பதில் சொல்லியே ஆகணும் எனக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்கிட்ட ஒரு தரமான சேவல் இன்னொரு சேவல் இருக்குது. என்ன என்ன ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா போகும். அது என்ன சேவல் தெரியுமா? ஆடுகளம் படத்துல தனுசு வச்சிருந்த சேவல் தம்பி. அதை மட்டும் நீங்க வாங்கிட்டு போங்க, கண்டிப்பா பந்தயம் அடிக்கும்.
எது மறுபடியும் சேவலா? சேவலை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போயா. வா பாப்பா போலாம். தம்பி வாடா.
பிராடுக்கார நாய் ஊருக்குள்ள எத்தனை பேர்த்த இப்படி ஏமாத்தினான்னு தெரியல. ஃபர்ஸ்ட்டு சேவல் கலர் கலரா மாறுனா இப்போ வந்து ஆடுகளம் படத்துல நடிச்ச தனுஷ் சேவல் அப்படின்ட்டு கதை கதை விட்டுட்டு இருக்கிறான். இன்னும் எத்தனை பேர்த்த ஏமாத்துறான்னு தெரியல. நம்மளுக்கு சேவலும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், வா பாப்பா போலாம்.